தமிழகத்தின் தேர்தல் முடிவு மு க ஸ்டாலின் அவர்களுடைய ராஜதந்திரத்துக்கு கிடைத்த வெற்றி, அவருடைய நிர்வாகத்திறனுக்கு கிடைத்த வெற்றி என்றெல்லாம் புகழாரம் சூட்டப்படுகின்றது. நான் இதனை நம்பவில்லை. மோடி அவர்கள் இந்த தேர்தல் முடிவுகளோடு பின்வாங்கிக் கொண்டு, சிலவேளை அமித்ஷாவும் பின்வாங்கிக் கொண்டு ஒரு ஒரு ஆர் எஸ் எஸ் அல்லது விஸ்வ இந்து பரிஷத் முகாமிலிருந்து ஒரு புதிய முகத்தை முன்னிலைப்படுத்தக்கூடும். யோகியை கூட இந்த முறை முன்னிலைப்படுத்த முடியாது. ஏனென்றால் உத்தரப்பிரதேசத்தில் என்றுமில்லாதவாறு மீண்டும் காங்கிரஸ் பல ஆசனங்களை வென்றுள்ளது. கிட்டத்தட்ட வாஜ்பாய் காலம் போல ஆந்திர பிரதேச முதல்வர் மற்றும் நிதின் கட்கரி போன்றவர்களை இந்த ரெண்டு பேருக்கும் முப்பது ஆசனங்கள் இருப்பதாக சொல்லுகின்றார்கள். இவர்கள் எந்த நேரமும் இந்தியா கூட்டணிக்கு தாவவோ, பாஜகவின் பின்னணியில் இயங்கும் அதானி, அம்பானி போன்றவர்களும் அதனையே விரும்புவர். ஏனென்றால் ஆந்திர கட்சிகள் மற்றும் பீகார் கட்சிகள் மீண்டும் பாஜக கூட்டணியில் இருந்து விலகி.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
பிரித்தானியாவில் இருக்கும் அரசியல் விமர்சகர் அருள் அவர்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழரசு, வணக்கம் நேர்களே.
இந்தியாவில் நடந்து முடிந்திருக்கக்கூடிய தேர்தலினுடைய முடிவுகளானது எல்லோரை பொறுத்தவரையிலும் எதிர்பார்க்கப்பட்டதென்று ஒரு தரப்பு கூறினாலும் அவை எதிர்பார்த்ததற்கு எதிரான வகையிலே முடிவுகள் அமைந்திருக்கின்றன என்கின்ற கருத்து இந்தியாவில் மட்டுமல்ல சர்வதேச ரீதியாகவும் கூறப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. உங்களுடைய பார்வையில் நடந்து முடிந்து வாக்கெண்ணிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய தேர்தலினுடைய நிலவரங்களை அரசியல் நோக்கில் எப்படி அவதானிக்கின்றீர்கள்?
உண்மையாக நான் எதிர்பார்த்ததுதான் நடந்திருக்கிறது என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த பத்து வருட மோடி சாம்ராஜ்யத்தில் வறியவர்கள் வாடினார்கள், வலியவர்கள் மேலும் மேலும் வலியவர்களானார்கள். இந்தியா பாரத மாதா துண்டாடப்பட்டார். தங்களது கோரிக்கைகளுக்காக டெல்லி வரைக்கும் திரண்டு வந்த விவசாயிகள் அவர்களது கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்கிறேன் என்று நடித்த மோடி அரசு எதையும் நிறைவேற்றவில்லை. குறிப்பாக எங்களது தேசத்திலும் இந்த பிரச்சனை உண்டு. விவசாயிகளின் பொரு பொருட்களை, விவசாய விளைச்சலை ஒரு நியாய விலைக்கு அந்த விவசாயிகள் குறைந்தபட்சம் தப்பி பிழைத்து அடுத்த போகத்தை, அடுத்த விளைச்சலை உறுதி செய்யக்கூடிய ஒரு விலையை அரசு நிர்ணயித்து வாங்க வேண்டும் என்பது ஒரு கோட்பாடு. எங்களை போன்ற இந்தியா போன்ற விவசாய நாடுகளில் இது விவசாயிகளின் சுபீட்சத்தை, சர்வைவலை, அதாவது தப்பித்து அவர்களும் வாழ்வதை உறுதி செய்யும் ஒரு விடயமாகும். இலங்கையில் எப்போது இந்த தாராளமயமாக்கல் வந்ததோ அதிலிருந்து கைவிடப்பட்டு கைவிடப்பட்டு தாராளமயமாக்கல் வந்த எழுபத்தி ஏழுக்கு முன்பு எதுவிதம் பலநோக்கு கூட்டுறவு சங்கள் சங்கங்கள் மக்களுடைய வாழ்வியலில், விவசாயிகளுடைய வாழ்வியலில் ஒரு பாரிய பங்கு வகித்ததோ அது இன்று முறியடிக்கப்பட்டு பலநோக்கு கூட்டுறவு சங்கங்கள் ஒரு ஆமைப்பூட்டு தேடி அலைந்து கொண்டிருக்கின்றன. இந்தியாவிலும் இந்த விவசாயிகள் பிரச்சனை என்பது மிகப்பெரிய பூதாகரமான பிரச்சனையாக வெடித்துள்ளது. அதுபோலவே தொழிலாளர்களுக்கு எதிராகவும் மோடி சர்க்கார் பல்வேறு தொழிலாளர் விரோத சட்டங்களை அந்நிய நிதி மூலதன கம்பெனிகளுக்காகவும் அவரே விரும்பி வளர்க்கும் அதானி, அம்பானி போன்ற பகாசுர கும்பனி கம்பெனிகளுக்காகவும் வளர்த்து வந்திருக்கின்றார். விவசாயி விரோத அரசு, தொழிலாளி விரோத அரசு முறியடிக்கப்படும் முறியடிக்கப்பட்டு விடும் என்ற எதிர்பார்ப்பு மக்களிடையேயும் மக்களுக்காக போராடுவோர் மத்தியிலும் இருந்து வந்தது. ஆனால் எதிர்க்கட்சிகள் பலமிழந்திருந்தன. மேலும் எதிர்க்கட்சியாக இருக்கும் இந்தியா கூட்டணியின் முன்னணி பங்காளியான காங்கிரஸ் கட்சிதான் இந்த தாராளமயமாக்கலை இந்தியாவுக்கு கொண்டு வந்தது. அவர்கள்தான் இந்த விஷ விருட்சத்தை நீரூற்றி வளர்த்தார்கள் என்ற குற்றச்சாட்டு போன்றவற்றால் மக்கள் உண்மையாக சென்ற தேர்தலோடு ஒப்பிடும் போது தேர்தலை பகிஷ்கரித்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் கிட்டத்தட்ட இருபது வீதமான மக்கள் வாக்குச்சாவடிக்கே போகவில்லை. ஆனாலும் இந்தியா கூட்டணி
ஆனால் நீங்கள் நீங்கள் கூறுகின்ற இந்த சூழ்நிலையில் தான் பாரதிய ஜனதா கூட்டணியானது கூறியிருந்தது, தாங்கள் நானூறு வெற்றி இலக்கு என்பதுதான் அவர்களுடைய வெற்றி இலக்காகவும் கருத்து கணிப்பாகவும் இருந்தது. அது எல்லோராலும் அவர்கள் தரப்பில் எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. அவர்கள் எந்த அடிப்படையில் நானூறை எதிர்பார்த்தார்கள் அல்லது அதை கூறுவதற்கான முகாந்தரங்கள் ஏதாவது தேர்தலில் வெளிப்பட்டதா?
அதை கூறுவதற்கான முகாந்திரங்கள் என்று சொன்னால் அவர்கள் அமைத்த சந்தர்ப்பவாத கூட்டணியான நிதின் கட்கரி மற்றும் ஆந்திர பிரதேச தெலுங்கு தேச கட்சி போன்றவற்றோடு அவர்கள் அமைத்து கொண்ட சந்தர்ப்பவாத கூட்டணியை அவர்கள் பெரிதளவில் நம்பி இருக்கலாம். எதிர்கட்சிகளின் வலிமையின்மையை அவர்கள் நம்பியிருக்கலாம். தாங்கள் சேர்த்து வைத்திருக்கும் பண மூட்டைகளை நம்பியிருக்கலாம். வாக்கு எந்திரத்தை தான் நம்பினார்கள் என்று நான் சொல்லவில்லை. பெருமைமிகு நிதியமைச்சர் அவர்கள், நிதி நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கணவர் அறிஞர் பிரபாகர் கூறுகின்றார். இது போன்ற இது போன்ற ஒரு அசட்டு நம்பிக்கையில், அசட்டு தைரியத்தில் அல்லது விவேகானந்தர் பாறையில் தான் தியானத்தில் அமர்ந்திருந்தால் மேற்கு வங்காளத்தில் வாக்கு பெறலாம் என்பது போன்ற ஆறாம் நூற்றாண்டு நம்பிக்கைகளால் அவர் ஒரு மனக்கோட்டை கட்டியிருக்கலாம்.
நிர்மலா சீதாராமன் மிக முக்கியமான ஒரு அமைச்சர் என்பதோடு நிதியமைச்சர், தீர்மானம் மிக்க இடத்தில் இருக்கக்கூடியவர். அவருடைய கணவரினுடைய கருத்து என்பது அரசியல் ரீதியாக முக்கியத்துவம் பெற்றதொன்றாக நீங்கள் பார்க்கிறீர்களா அல்லது அது ஒரு சாதாரணமான கருத்தாக எடுத்துக்கொள்கிறீர்கள்?
அவர் ஒரு காங்கிரஸ் கட்சியின் சிந்தனை தடாகம், திங்க் டேங்க் என்று சொல்லப்படும் சக்திகளில் ஒருவர். மேலும் இந்த பாஜக மோடி சர்க்காரை பற்றி, மோடி ராஜ்யத்தை பற்றி பல புத்தகங்களை எழுதி வந்தவர். மேலும் இந்த இந்த என்ஜிஓ சார்பு அல்லது ஒரு ஒரு அறிவியல் தளத்தில் இருந்து கொண்டு மோடி சர்க்காரின் மனித உரிமை மீறல்களை அல்லது பல்வேறு அடக்குமுறை வடிவங்களை அவர்கள் ஒரு பாசிச சக்தியாக வளர்ந்து வருவதை கண்டித்த பலர் கொல்லப்பட்டும் இருக்கின்றார்கள். குறிப்பாக லங்கேஷ் என்ற ஒரு எழுத்தாளர் கர்நாடகாவில் கொல்லப்பட்டது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று நம்புகின்றேன்.
இந்த தேர்தலானது தமிழகத்தை பொறுத்தவரையிலும் முக்கியத்துவம் வாய்ந்தது ஒன்றாக பார்க்கப்பட்டது. அங்கும் அவர்கள் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் போட்டியிட்டிருந்தார்கள். முப்பத்தி ஒன்பதிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி வெற்றி பெற்றிருக்கின்றது. அந்த வெற்றி அவர்கள் அப்படியான வெற்றியோடு திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி ஒரு புறம் இருக்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பல இடங்களில் இரண்டாம் நிலையை வைத்திருக்கின்றது. பிஜேபி இல்லாத ஒரு தேர்தலை அண்ணா திராவிட முன்னேற்றம் சந்தித்திருந்தது. அங்கு நாம் தமிழரும் களம் கண்டிருந்தது. தமிழகத்தின் தேர்தல் முடிவு உங்களுடைய பார்வையில் என்ன செய்தியை சொல்லி இருக்கின்றது?
தமிழகத்தின் தேர்தல் முடிவு மு க ஸ்டாலின் அவர்களுடைய ராஜதந்திரத்துக்கு கிடைத்த வெற்றி, அவருடைய நிர்வாகத்திறனுக்கு கிடைத்த வெற்றி என்றெல்லாம் புகழாரம் சூட்டப்படுகின்றது. நான் இதனை நம்பவில்லை. ஏனென்றால் மு க ஸ்டாலின் எதிரணியில் இருந்தாலும், இந்தியா கூட்டணியோடு உறவு வைத்திருந்தாலும், அவரும் காட்டுப்பள்ளி துறைமுகத்தை அமெரிக்க போர்க்கப்பல்கள் திருத்தும் மையமாக்கி ஐபோன் உற்பத்தியை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து அந்நிய நிதி மூல நிதி மூலதனத்துக்கு சேவை செய்வதில் பாஜகவுக்கு கொஞ்சமும் சளைத்தவரில்லை என்பதனை நிரூபித்து வருகின்றார். அவருடைய அதிர்ஷ்டம் என்னவென்றால் அதிமுகவை சீரழித்து அதிமுக இருந்த இடத்தில், அதாவது தமிழகத்தின் இரண்டாவது பெரிய கட்சியாக வர பகற்கனவு கண்ட அண்ணாமலை போன்றோர் முயற்சித்தனர். அதன் விளைவாகவே அதிமுக சிதிலமடைந்து அதிமுகவிடம் ஒரு ஒரு எம்ஜிஆர் காலம் போல, ஜெயலலிதா காலம் போல ஒரு வாக்கு சேகரிப்பவர், ஆங்கிலத்தில் ஓட் கேச்சர் என்பார்கள், அவர் இல்லாத காரணத்தால் மிக இலகுவாக வெற்றிக்கனியை தட்டி பறிக்கக்கூடியதாக ஸ்டாலின் தனது கூட்டணியை அமைத்துக் கொண்டார் என்று சொல்லலாம்.
இந்த தேர்தல் முடிவானது ஒட்டுமொத்தத்தில் ஆட்சி அமைக்கக்கூடிய பலத்தை பாரதிய ஜனதாவுக்கு கொடுத்திருக்கின்றதா, அல்லது அவர்களுடைய கூட்டணி வெற்றி பெற்றிருந்தாலும் அந்த கூட்டணிக்குள் ஒருமித்த முடிவு எடுக்கப்பட்டு தேர்தலில் ஒரு முடிவாக ஆட்சி அமைக்கின்ற சூழ்நிலை அங்கு நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா, அல்லது அரசியல் சூழ்நிலை மாறுபடுவதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றதா?
எனது எதிர்பார்ப்பின்படி மோடி அவர்கள் இந்த தேர்தல் முடிவுகளோடு பின்வாங்கிக் கொண்டு, சிலவேளை அமித்ஷாவும் பின்வாங்கிக் கொண்டு ஒரு புதிய முகத்தை, ஒரு ஒரு ஆர் எஸ் எஸ் அல்லது விஸ்வ இந்து பரிஷத் முகாமிலிருந்து ஒரு புதிய முகத்தை முன்னிலைப்படுத்தக்கூடும். ஏனென்றால் உத்தரப்பிரதேச முதல்வராக இருக்கும் ஜோகியை கூட இந்த முறை முன்னிலைப்படுத்த முடியாது. ஏனென்றால் உத்தரப்பிரதேசத்தில் என்றுமில்லாதவாறு மீண்டும் காங்கிரஸ் பல ஆசனங்களை வென்றுள்ளது. ஆகவே அவர்கள் ஒரு புது முகத்தை முன்னிறுத்துவதன் ஊடாக தங்களுக்கு கிடைத்துள்ள வாய்ப்பான கட்சிகளுள் அதிக ஆசனங்களை பெற்ற தனி கட்சி என்ற வாய்ப்பை பாவித்துக் கொண்டு முன்னெப்போதும் இல்லாத வகையில் கிட்டத்தட்ட வாஜ்பாய் காலம் போல ஆந்திர பிரதேச முதல்வர் மற்றும் நிதின் கட்கரி போன்றவர்களை, இந்த ரெண்டு பேருக்கும் முப்பது ஆசனங்கள் இருப்பதாக சொல்லுகின்றார்கள். இவர்கள் எந்த நேரமும் இந்தியா கூட்டணிக்கு தாவவோ அல்லது ஒரு குதிரை பேரத்தில் ஈடுபடவோ அல்லது எனக்கு பிரதமர் பதவியை தா என்று அடம் பிடிக்கவோ முடியும் என்பதால் அவர்கள் மிக ஜாக்கிரதையாக வாஜ்பாய் காலம் போல ஒரு கூட்டணியை ஆட்சியை ஒரு கூட்டணி ஆட்சியை நடத்துவதில் இந்தியாவில் உண்மையில் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த நரசிம்மராவ் ஆட்சிதான் புகழ்பெற்ற ஆட்சியாக இதுவரை விளங்குகின்றது. அப்படி ஒரு தலைவரை, அதாவது எல்லோருக்கும் எல்லோரோடும் சிரித்து பழகி ஆட்சி அமைய ஆட்சியை கொண்டு எல்லோருக்கும் பங்கு வழங்கக்கூடிய ஒரு ஒரு நடுநாயகத்தை அவர்கள் தேடக்கூடும். ஏனென்றால் வாஜ்பாய் காலத்தில் இது போன்ற ஒரு கூட்டணி அரசை அமைத்த போது ஜெயலலிதா அம்மையார் அடம்பிடிக்கும் போதெல்லாம் அவரது வீட்டு வாசலில் அன்றைய பாதுகாப்பு அமைச்சரும் ஈழ விடுதலைக்கு ஆதரவானவர் என்று சொல்லப்படுபவருமானவர் ஜெயலலிதா அம்மையார் வீட்டு வாசலில் ஒரு அம்பாசிடர் காரில் தூங்கி எழுந்தார் என்பது போன்ற கதைகள் உண்டு.
நீங்கள் இப்போது குறிப்பிட்டதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது இது இப்போது இருக்கக்கூடிய நிலவரத்தின்படி ஒரு தொங்கு நாடாளுமன்றம் அமைவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது, ஒரு இழுபறி நீடிக்கின்றது. அப்படியான ஒரு சூழ்நிலை இருக்கின்ற பட்சத்தில் நீங்கள் குறிப்பிட்டதன் படி பார்த்தால் மோடி, அமித்ஷா போன்றவர்கள் தங்களுடைய முக்கிய பொறுப்புகளில் இருந்து பதவிகளை விலகி அதிகாரம் மிக்கவர்களாக கட்சிக்குள் தொடர்ந்து பயணித்துக் கொண்டு வெளிப்புறத்தில் அவர்கள் இன்னும் பலருடைய முகங்களை அறிமுகம் செய்வதற்கான ஒரு வாய்ப்பு இந்த தேர்தலில் இருக்கின்றது.
நிச்சயமாக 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 மோடி அவர்கள் குஜராத் முதல்வர் பதவியில் இருந்து பிரதமர் நாற்காலிக்கு வந்தபோது கூட அயோத்தியில் முஸ்லிம்களுக்கு எதிராக கலவரத்தை தூண்டி பாப்ரி மஸ்ஜித் என்று சொல்லப்பட்ட இடத்தை கரசேவர்களால் தகர்த்தெறிந்த அத்வானி அவர்களோடு ஒரு உடன்படிக்கை ஏற்பட்டு ஒரு மாத இந்த ஒரு மாதத்துக்கு இவ்வளவு பணம் என்ற வகையில் ஒரு டீல் மேக் பண்ணப்பட்டதாக சொல்பவர்கள் உண்டு. அதுபோல ஒரு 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 சமாதானம், ஒரு திரைமறைவு சமாதானம் ஏற்படுத்தப்பட்டு ஆட்சி அதிகாரத்தில் நிலை பெற பாஜக நிச்சயம் முயற்சிக்கும். பாஜகவின் பின்னணியில் இயங்கும் அதானி, அம்பானி போன்றவர்களும் அதனையே விரும்புவர். ஏனென்றால் மோடி சர்க்கார் ஆண்ட இந்த ராம ராஜ்யத்தில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதினாயிரம் கோடி பெருமுதலாளிகளுக்கு வரிச்சலுகையாக மட்டும் வழங்கப்பட்டுள்ளது. அண்மையில் வெளிவந்து சக்கை போடு போடும் தலைமைச் செயலகம் வெப் தொடரில் கூட ஒரு குறிப்பிட்ட வசனம் பெறும். ஊழல் என்றால் என்ன? மத்திய அரசுக்கு தாளம் போடாமல் மாநில நலன்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் போது நீங்கள் எங்களை நசுக்கவும் மிரட்டவும் ஊழல் என்ற சொற்றொடரை பாவிக்கின்றீர்கள். ஆனால் நீங்கள் இந்த பெருமுதலாளிகளுக்கு வழங்கும் வரிச்சலுகை என்பது ஊழல் இல்லையா என்ற ஒரு சமூக கேள்வி எழுப்பப்படுகின்றது. எங்களுடைய தேசத்தோடு ஒப்பிட்டாலும், எங்களுடைய ஈழ தேசத்தோடோ அல்லது சிங்களத்தோடு ஒப்பிட்டாலும் அல்லது பிரித்தானியாவோடு ஒப்பிட்டாலும், பெரிய பிரித்தானியாவோடு ஒப்பிட்டாலும் இந்த நாடாளுமன்ற முறை காலாவதியாகிவிட்டது என்ற சிக்கல் வந்துவிட்டது. ஏனென்றால் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது இந்த நாடாளுமன்றமோ மக்களுடைய உணர்வுகளை, தாங்கள் யாரிடம் வாக்கு பெற்று பாராளுமன்றம் செல்கின்றோமோ அந்த மக்களுடைய உணர்வுகளை அவர்கள் பிரதிபலிப்பதில்லை. மேலும் மோசமான விடயம், இந்த பாராளுமன்ற ஜனநாயகத்தில் அவ்வாறு செயற்படுபவர்களை திருப்பி அழைக்கும் உரிமையும் மக்களுக்கு இல்லை. ஆக மொத்தத்தில் இது ஒரு போலி ஜனநாயகம். குறிப்பாக சொன்னால் இந்த கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் பெரிய பிரித்தானியாவில் மக்களுடைய கட்சியாக அல்லது குடியேறிகளின் கட்சியாக போற்றப்படும் தொழிலாளர் கட்சி, தொழில் கட்சி மிகுந்த அடி வாங்கியது. அதன் காரணம் பலஸ்தீன மக்கள் ஒடுக்கப்படுவதை, பலஸ்தீன மக்கள் கொத்து கொத்தாக இனப்படுகொலை செய்யப்படுவதை, அவர்களுக்கு வைத்திய உதவிகள் மறுக்கப்படுவதை, இன்னும் ஒரு பெரிய முள்ளிவாய்க்காலை கண்டிக்க கூட இந்த இரு தலைவர்களும், தொழிற்கட்சி தலைவரோ அல்லது மரபுவாத கட்சி தலைவரோ முயலவில்லை. அதற்கு மேலாக இஸ்ரேலை பாதுகாப்பதுதான் எங்கள் நோக்கம் என்று வானுக்கும் மண்ணுக்கும் தாவினார்கள். இது போன்ற காரண காரியங்களால் பாராளுமன்ற நடைமுறை என்பது ஒரு நம்பிக்கையற்ற ஒரு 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 ஷோவாக, ஒரு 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 காட்சியாக மட்டும்தான் இருக்கின்றது, உணர்வாக இல்லை.
நீங்கள் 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 குறிப்பிட்டீர்கள் ஆந்திர பிரதேசத்தை பொறுத்தவரையில் ஆந்திர பிரதேசத்தினுடைய முடிவுகளும் ஒரு ஒரு வகையில் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியானது மூன்று ஆசனங்களையும், தெலுங்கு தேசம் கட்சி வழமைக்கு மாறாக பதினாறு இடங்களில் வெற்றி பெற்றிருக்கின்றது. ஓஎஸ்ஆர் காங்கிரஸ் நான்கு இடங்களில் வெற்றி பெற்றிருக்கின்றது. ஜனசேனா வந்து இரண்டு இடங்களில் வெற்றி பெற்றிருக்கின்றது. நீங்கள் இதில் மிகவும் உன்னிப்பாக பார்க்கப்பட வேண்டியது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் இருபத்தி இரண்டு இடங்களை கைப்பற்றிய ஓஎஸ்ஆர் காங்கிரஸ் இப்போது அதனுடைய வாக்கு எண்ணிக்கையின் அடிப்படையில் நான்கு இடங்களை பெற்றிருக்கின்றது. பாரதிய ஜனதா எதனையும் பெறவில்லை, ஆனால் இம்முறை மூன்று ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. ஓஎஸ்ஆர் காங்கிரஸ் என்பது முழுமையாக அந்த இடங்களில் படுதோல்வியை சந்தித்திருக்கின்றது. அங்கு தெலுங்கு தேசம் கட்சி முதன்மை பெறுகின்றது. ஆஹ் தெலுங்கு தேசம் கட்சியும் பாரதிய ஜனதாவினுடைய கூட்டணியில் இருக்கின்றது. பெரும் மாநில கட்சிகள் கூட்டணியில் தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா, அல்லது அவர்களை அழைத்து கொண்டு ஒரு ஆட்சியை அமைப்பதற்கு காங்கிரசிடம் வல்லமை இருக்கின்றது?
இவர்களுக்கு தனித்தனியான பிரச்சனைகள் இருப்பதாக நடக்கும் விவாதங்களில் பல்வேறு அரசியல் அவதானிகள், விமர்சகர்கள் கரு கருத்து தெரிவிக்கின்றார்கள். ஓஎஸ்ஆர் ரெட்டி காங்கிரஸ் என்பது ஒரு தந்தையின் அடிச்சுவட்டில் தனையன் என்ற அடிப்படையில் கட்டப்பட்ட கட்சி. அந்த அடிப்படையை காப்பாற்றுவதற்காக அவர்கள் மம்முக்கா என்று புகழப்படும் மம்முட்டி அவர்களை வைத்து பல இரண்டாவது பாகம் கூட ஒரு திரைப்படம் எடுத்து வைத்திருக்கின்றார். அவர் மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிப்பதில்லை, மக்களுடைய கஜானாவில் வெறும் நிதி பணங்களை மக்களுக்கு செலவழிப்பதில்லை என்ற குற்றச்சாட்டு மக்களிடையே உள்ளது. அவர் மக்களின் உணர்வுகளை பிரதிபலிப்பதனை விடவும் தன்னையும் தனது கட்சியையும் காப்பாற்றவே அதிக நேரம் செலவிடுகின்றார் என்ற குற்றச்சாட்டு உண்டு. அதுபோல தெலுங்கு தேசம் கட்சிக்கும் நிதி முறைகேடுகள் போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள் உண்டு. மேலும் இந்த தேர்தல் கூட்டணி அமையும் வரையும் உன்னை கூண்டில் அடைப்பேன் பார் என்பது போன்ற உறவுதான் அவருக்கும் இந்த மோடி தலைமையிலான பாஜக அரசுக்கும் இருந்தது. இந்த கூட்டணியானது ஆற்றை கடக்கும் வரை அண்ணனும் தம்பியும் என்பது போன்ற ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணியாகத்தான் இருந்தது. மேலும் இந்த இந்த காங்கிரஸ் கட்சி நூற்றம்பது இருக்கைகள் கூட அடையாத இடத்தில் அவர்கள் ஆட்சி அமைக்க முடிவது அறம் இல்லை என்று விமர்சகர்களால் பேசப்படுகின்றது. இந்த அறமின்மையை மீறி அவர்கள் ஆட்சி அமைக்க விரும்பும் பட்சத்தில் இந்த நீங்கள் சொல்லும் இந்த ஆந்திர கட்சிகள் மற்றும் பீகார் கட்சிகள் மீண்டும் பாஜக கூட்டணியில் இருந்து விலகி இந்தியா கூட்டணியில் இணையக்கூடும் என்றும் கேசியங்கள் எழுப்பப்படுகின்றன. மொத்தத்தில் குதிரை பேரம் என்பதும் கடைசி நேர கட்சி தாவல்கள் என்பதும் இது போன்ற தொங்கு பாராளுமன்றம் அமையும் போது ஒரு கண்டிப்பாக எதிர்க்க எதிர்பார்க்க வேண்டிய சர்க்கஸ் காட்சிகள் என்பது உங்களுக்கும் எனக்கும் தெரியாத விடயம் அல்ல.
உங்களுடைய கருத்தின் அடிப்படையில் மோடி, அமித்ஷா போன்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய இரு பெரும் முக்கிய தூண்களும் இன்று ஒரு பின்னடைவு அல்லது அடுத்த அரசியலை தீர்மானிப்பதற்காக தங்களுடைய பதவிகளிலிருந்து சற்று ஒதுங்கி இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருப்பதாக நீங்கள் கருதுகிறீர்களா, அல்லது அந்த சூழ்நிலையையும் கடந்து வழமை போன்று மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக பதவியேற்பதற்கான வாய்ப்புகளை அவர் ஏற்றுக்கொள்வார்.
நிச்சயமாக அவர்கள் பின்வாங்குவார்கள் என்று நம்புகின்றேன். ஏனென்றால் மோடி அவர்கள் ஆட்சியில் இருந்த போது எதுவிதம் அவசரகால சட்டம் அமுல்படுத்தப்பட்ட எழுபதுகளின் நடுப்பகுதிகளில்
அதனை இப்படி எடுத்துக்கொள்ள முடியுமா? பதவி விலகும் முடிவில் மோடி, அமித்ஷா அவர்களுடைய மனநிலை இருப்பதாக கருதலாமா?
மனநிலை இருக்கின்றதோ இல்லையோ, அவர்களை ஆர் எஸ் எஸ் அனுமதிக்கும் என்று நான் நம்பவில்லை.
அது ஒரு பதவி விலகலுக்கான ஒரு ஆயத்தமாக பார்க்கலாம் இல்லையா?
நிச்சயமாக பார்க்க வேண்டும். ஏனென்றால் மோடியினுடைய திட்டங்கள், குறிப்பாக ராமர் கோயில் மரண அடி வாங்கி இருக்கின்றது.
இன்று இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில் இந்த தேர்தல் வெற்றிகள் ஒரு புறம் இருக்க, இவை ஆசிய பிராந்தியத்தில் இலங்கையினுடைய எதிர்கால அரசியலையும் மிக பெருமதியான வகையில் தீர்மானிக்கும் என்கின்ற கருத்துக்கள் தேர்தலுக்கு முன்னர் கூறப்பட்டது. இப்போது ஒரு நீங்கள் குறிப்பிடுவது போன்று தொங்கு நாடாளுமன்றம் கூட்டணியாக பலமாக இருந்தாலும் அவை கூட உறுதியற்ற தன்மை இருக்கின்ற சூழ்நிலையில் எதிர்வரும் ஆசிய பிராந்தியத்தின் ராஜதந்திர அரசியலை பலமாக நகர்த்தி செல்வதில் ஒரு பின்னடைவென்று இப்போதைய முடிவை எடுத்துக்கொள்ளலாம்.
நிச்சயமாக சிறுபான்மை மக்களுக்கு பிஜேபியின் தோல்வி பயனளிக்கும், பிஜேபியின் பின்னடைவு பயனளிக்கும் என்று நம்புகின்றேன். ஏனென்றால் இது ஒரு மதச்சார்பின்மைக்கு மதச்சார்பின்மையை மீறியவர்களுக்கு கிடைத்த தண்டனை என்பது முக்கியமானது. மேலும் இவர்கள் இந்த மதச்சார்பின்மையை மீறிய செயலை இலங்கைக்கும் விஸ்தரித்தார்கள். அதனை பற்றி நானும் நீங்களும் முன்பே பேசி இருக்கின்றோம். ஒவ்வொரு முறையும் நிர்மலா சீதாராமன் அம்மையார் எங்கள் தேசத்துக்கு வரும்போது பௌத்த பீடங்களுக்கு நிதியுதவி அள்ளி வழங்கி அவற்றினூடாக எங்களுடைய தமிழர்களுடைய ஒடுக்கப்பட்ட தமிழ் பேசும் இனத்தின் கலாச்சார சின்னங்களை அழித்து தொல்லியல் துறையை ஒரு தொல்லை துறையாக்கி எங்களை ஒரு ஒரு சீண்டுவதும் அல்லது எங்களுடைய கலாச்சார சின்னங்களை அழித்து எங்களுடைய தேசிய இன சுயநிர்ணய கோரிக்கையை ஒரு மத கோரிக்கையாக மாற்றுவதனையும் நீங்கள் அவதானித்து வந்திருப்பீர்கள். அதுபோலவே இந்த இலங்கையிலும் இந்த ஈடாடி போன, அதாவது இந்த பாராளுமன்ற அமைப்பு முறை என்பது இலங்கையிலும் ஈடாடி விட்டது. இலங்கையிலும் இப்போது இரு கட்சி என்ற என்ற சிஸ்டம் இல்லை. மஹிந்த ஆட்சிக்கு வந்தால் எல்லோரும் மஹிந்த கட்சிக்கு பின்னாலும், அல்லது ரணில் ஆட்சிக்கு வருவார் என்றால் ரணிலுக்கு பின்னாலும் ஓடுவதும், உலக வங்கியின் தேவைகளுக்கு ஏற்பவும் இலங்கையை துண்டு துண்டாக்கி மூன்றாம் உலக போர் நன்மைகளுக்காக பாவிக்க விரும்புவோருக்கு தாரை வார்ப்பவர்களுக்கு பின்னால் அலைவதும் ஒரு கண்கொள்ளா காட்சியாக மக்களுடைய வேதனையை தூண்டும் ஒரு விடயமாக இருந்து வருவதை நீங்கள் அவதானித்திருப்பீர்கள். அண்மையிலும் கிளிநொச்சியிலிருந்து புறப்பட்டிருக்கும் ஒரு வீடியோ, இந்த இந்த விடுதலை போராட்டத்தில் ஊன்றி நின்ற ஒரு குடும்பம், ஒரு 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 வீர போராளி, விடுதலைக்காக தனது அங்கங்களை இழந்த ஒரு போராளி, அவர் ஒரு குடும்ப வாழ்க்கையை தொடர எவ்வளவு சிரமப்படுகின்றார் என்பதனை நீங்கள் அவதானித்திருப்பீர்கள். அவருடைய மூத்த மகன் பதினேழு வயதானவர் பள்ளிக்கூடம் செல்லாமல் போதை வஸ்துக்களுக்கு அடிமையாகி அவரை பள்ளிக்கூடத்தில் இருந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு மாற்ற போலீஸ் திணைக்களம் மறுத்து விட்டதனையும் நீங்கள் அவதானிப்பீர்கள். அதற்கும் மேலாக இன்னும் ஒரு அருமையான ஒரு ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகின்றேன். கிளிநொச்சியில் இப்போது கிளிநொச்சியை அபிவிருத்தி செய்ய எட்டு சாராய கடைகள் ஆன உரிமம் லைசன்ஸ் வழங்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே போதைப் பொருட்களால் தள்ளாடி வீழும் ஒரு சமூகத்தை நிமித்துவதற்காக இந்த இந்த திட்டம் என்பது உங்களுக்கும் எனக்கும் தெரிந்த விடயம். ஆனாலும் இந்த திட்டத்தை கூட அதி உத்தம ஜனாதிபதி அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஊடாக பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வேண்டியவர்களுக்கு எட்டு கோடி ரூபாய் பெற்றுக்கொண்டு வழங்கி இருக்கின்றார். இதிலிருந்து இவர்கள் எதனை நோக்கி செயற்படுகின்றார்கள், எவ்வாறு மக்களை சீரழிக்கின்றார்கள், எவ்வாறு மக்களை பிரித்தாளுகின்றார்கள், எவ்வாறு தேசியத்துக்கு பிற்பட்ட கூறுகளான பிரதேசவாதம், சாதியவாதம், மதவாதம் போன்ற நாங்கள் ஆல்ரெடி கடந்து வந்த ஒரு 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 மயான பூமியை மீண்டும் எங்களுக்கு அறிமுகப்படுத்துகின்றார்கள் என்பதனை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள்.
இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மத்தியில் பாரதிய ஜனதா காங்கிரஸ் இடையில் போட்டி நிலவினாலும் காங்கிரஸில் இருக்கக்கூடிய ஒரு தலைமைத்துவத்தின் தடுமாற்றம் அல்லது தலைமைத்துவத்தில் இருக்கக்கூடிய ஒரு பலவீனம்தான் தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா கட்சி பலமடைந்து அரசியலை நகர்த்துவதற்கு ஒரு காரணம் என்று அரசியல் விமர்சகர்களும் பல்வேறுபட்ட ஆய்வாளர்களும் கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். இந்த தேர்தலிலும் அது பிரதிபலித்திருக்கிறது என்று நீங்கள் உணர்கிறீர்கள்?
நிச்சயமாக உணர்கின்றேன். ஏனென்றால் மக்களுக்கு தெரியும், ராஜீவ்காந்தியினுடைய புத்திர பாக்கியத்துக்குத்தான் இந்த சுவிஸ் பேங்க் என்று சொல்லப்படும் யாரும் இந்திய மக்களால் உரிமை கோர முடியாத வங்கி கணக்குகளில் அதிக பணம் இருக்கின்றது என்று குற்றம் சாட்டுகின்றார்கள். மேலும் இந்த அறத்தை மறந்து நூற்றம்பது இருக்கைகள் இல்லாத போதும் அவர்கள் ஒரு ஆட்சியை அமைக்க, ஒரு கூட்டணியை அமைக்க, ஒரு குதிரை பேரத்தை நடத்தி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற விரும்பினார். அவர்களுக்கு இருக்கவே இருக்கின்றார் ராஜகுரு என்று சொல்லப்படும் கிங் மேக்கர் என்று அழைக்கப்படும் சரத்பவார். அவர் கூட ராஜீவ்காந்தி அமைச்சரவையில் ஒரு முதன்மை அமைச்சராக இருந்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கு.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு இந்திய அரசியலையும் அதனுடைய வெற்றியின் பின்னர் யார் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன, ஆட்சியில் அமைப்பதில் கூட இழுபறிகள் தொடரலாம் என்கின்ற பல்வேறுபட்ட சந்தேகங்கள் நிலவுவது என்கின்ற கருத்துக்களையும் ஊடறுப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக பகிர்ந்து கொண்டமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.